ரிஷபராசிக்கு இந்த 2026ஆம் வருடம் என்ன பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னென்ன கிரகங்கள் என்னென்ன பண்ணும் உங்களுக்கு அப்படிங்கிறத நான் கிளியராக சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க நம்ம இப்போ ராசி பலனை பார்க்கலாம். என்றைக்குமே ஒரு ராசி பலன் பார்க்கல அந்த ராசிநாதன் எங்கே இருக்கார் அப்படிங்கிறத தான் பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். சுக்கிரன் வந்து ரொம்ப விரைவாக நகரக்கூடிய கிரகம். அதனால் அவர் வந்து இப்போ வந்து தனுசில் இருக்கிறாரு. அதாவது இந்த ஜனவரி மாதம் வந்து தனுசில் இருக்கிறாரு, குருவோட பார்வையில் இருக்கார். அதன் பின்பு பார்த்தீங்கன்னா மகரத்தில் வருவார். மகரத்தில் வந்து சனியோட வீடு, அவரோட நட்பு வீடு. அதன் பின்பு கும்பம், அப்போ ராகுவோட இணைவார், குரு பார்வையில் இருப்பார். அதன் பின்பு சனியோட இணைவார், ஆனால் உச்சத்தில் இருப்பார். இது மாதிரி இந்த வருடம் முழுவதும் இப்போ முதல் 6 மாதம் வந்து சுக்கிரன் வந்து பெரும்பாலும் உச்சம் அல்லது குருவின் பார்வையிலே இருந்துட்டு வர்றாரு. அதனால் பெரிய கெடுதல்கள் எதுவும் இருக்காது. இது போக மற்ற கிரகங்கள் பார்த்தீங்கன்னா ராகு கேது பார்த்தீங்கன்னா ராகு வந்து உங்களுக்கு 10ஆம் இடத்துலையும் கேது வந்து சிம்மத்துலையும், அதாவது 4ஆம் இடத்துலையும் இருக்கிறாரு. இதுவும் மிகப்பெரிய கெடுதல்கள் எதுவுமே பண்ணாது. அதன் பின்பு பார்த்தீங்கன்னா சனி 11ஆம் இடத்துல இருக்கார். 30 வருடங்களுக்கு மட்டுமே ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய 11ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது மிகுந்த யோகத்தை தரக்கூடிய அமைப்பு. அதன் பின்பு பார்த்தீங்கன்னா குரு பகவான் முக்கியமாக பயிற்சி ஆகிறாரு. இந்த வருடம் வேறு மற்ற பயிற்சிகள் எதுவுமே இல்லை, குரு பயிற்சி மட்டும்தான் இருக்குது. ராகு கேதுகள் கடைசி டிசம்பர் மாதம் தான் பயிற்சி ஆகுது. குரு பகவான் 2ஆம் இடத்துல இருந்து வேலை கிடைக்காதவங்களுக்கு, கவர்மெண்ட் ஜாப் வேலை ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதன் பின்பு குரு பயிற்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா திருமண தடைகள்லாம் விலகும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து 7, 9, 11 பார்ப்பார். 7ஆம் இடமான திருமணத்தை நடத்தக்கூடிய இடத்தையும், தொழிலில் பங்குதாரர்களை வச்சு தொழில் பண்ணிகிட்டு இருக்கோம், 3 பேர் சேர்ந்து தொழில் பண்ணுறவங்க, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நல்லபடியாக நடக்கும். அது பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்தை பார்த்து பாக்கியங்கள் கிடைக்கும். 11ஆம் இடத்தை பார்த்து வழக்குகள் ஏதாவது இருந்தால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வெளிநாடு ட்ரை பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக முயற்சிகள் பலிக்கும். உங்களோட தசாபுத்திகளை பொறுத்து சராராசிகளில் இருக்கக்கூடிய கிரகங்களோட தசைகள் தொடர்ச்சியாக வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் வெளிநாட்டில் வந்து குடியுரிமை பெறுறதோ 8ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பொறுத்து, அல்லது சிறிது காலம் வேலை செய்கிறதையோ நீங்கள் பண்ணுவீங்க. வேலைகளில் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த வருடங்கள் எந்த ஒரு கெடுபலங்களும் பெரும்பாலும் ரிஷபராசிக்கு இல்லை அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் ஒரு ரிஸ்க் எடுத்து பண்ணுறீங்க, ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா குரு பயிற்சிக்கு அப்புறம் வந்து நீங்கள் கண்டிப்பாக பிஸ்னஸ் எதுவும் ட்ரை பண்ணணும்னா இருந்தால் ட்ரை பண்ணலாம். அதாவது ஜூன் மாதத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக அது எல்லாமே சக்ஸஸில் போய் முடியும். இது மாதிரியான நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.